Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு கமர்ஷியல் பில்டிங்க்கு பிளான் அப்ரூவல் வாங்குறதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பிளான் வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங், ஆஃபீஸ் பில்டிங். இதில் வந்து ground floor, first floor, second floor இந்த 3 ஃப்ளோர் இருக்குது. இதுக்கு வந்து நம்ம ஒரு அப்ரூவல் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது வந்து திருப்பூர் டு அவினாசியம் ரோட்டில் வந்து இந்த பிளான் வந்து இருக்குது. ஸோ இதோட டோட்டல் பார்த்திங்க அப்படின்னா இந்த சைட்டோட ஏரியா பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் டாக்குமெண்ட் வந்து 901 ஸ்கொயர் மீட்டர் இருக்குது. பட்டாலையும் வந்து 901 ஸ்கொயர் மீட்டர் இருக்குது. சூப்பர் இம்போஸ்டு ஏரியா வந்து 868 ஸ்கொயர் மீட்டர் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். இதோட கிரவுண்ட் ஃப்ளோர் பிளானில் வந்து 433 ஸ்கொயர் மீட்டரும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு 433, செகண்ட் ஃப்ளோரில் 433, அதுக்கப்புறம் ஹெட்ரூம் ஏரியா வந்து ஒரு 37 ஸ்கொயர் மீட்டர். ஸோ டோட்டல் வந்து 1338 ஸ்கொயர் மீட்டர் வந்து இதில் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்ரூவல் போச்சு அப்படின்னா எவ்வளோ காஸ்ட் ஆகும், கமர்ஷியல் பில்டிங்க்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத அந்த பேமெண்ட் சலானியை வந்து நம்ம பார்த்தலாம். ஸோ இதுதான் வந்து அதோட பேமெண்ட்டோட ரெசிப்ட்டு. இந்த ரெசிப்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா டிமாண்ட் ஃபீஸ் இதெல்லாம் எவ்வளவு அப்படிங்கிறத போட்டிருப்பாங்க. அப்ளிகேஷன் நம்பர் என்ன எல்லாமே போட்டிருப்பாங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்க்ரூட்டினி ஃபீஸு போட்டிருக்காங்க. ஸ்க்ரூட்டினி ஃபீஸ் வந்து ஒரு 750 ரூபா போட்டிருக்காங்க. அதாவது அந்த பிளானை வந்து கரெக்ஷன் பார்க்குறதுக்கு வந்து உண்டான சார்ஜஸ் வந்து 750 ரூபா. அடுத்து வந்து இன்ஸ்பெக்ஷன் ஃபீஸ் வந்து ஒரு 500 ரூபா போட்டிருக்காங்க. அவங்க நேரில் வந்து ஆஸ் பர் பிளான் தான் வந்து கட்டியிருக்காங்களா அப்படின்னு பார்க்குறக்காக ஒரு 750 ரூபா. அடுத்து வந்து சென்டேஜ் சார்ஜஸ் இல்லை. அடுத்து வேக்கன் லேண்ட் டேக்ஸ் வந்து 50,000 ரூபா போட்டிருக்காங்க. நம்ம பழைய வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து வேக்கன் லேண்ட் டேக்ஸ் வந்து கட்டாமல் இருந்தீங்க அப்படின்னா இது வந்து அந்த அப்ரூவல் வாங்குறப்போ ஹியூஜ் அமௌண்ட் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி இந்த லேண்டில் பாருங்கள், 50,000 ரூபா வந்து இந்த வேக்கன் லேண்ட் டேக்ஸாக வந்து பே பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து வருஷம் வருஷம் இல்லை வந்து ஹாஃப் இயர்லி பே பண்ணியிருந்தாங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் வந்து வந்திருக்காது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து வேக்கன் லேண்ட் டேக்ஸில் 10% வந்து லைப்ரரி சீஸ் வந்து கட்டணும். அப்போ 50,000 ரூபாயில் 10%ங்கிறப்ப 5,000 ரூபா. ஸோ இப்போ 5,044 ரூபா லைப்ரரி சீஸ் கட்டுறாங்க. அடுத்து வந்து கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து 26,400 ரூபா வந்து பிளான் அப்ரூவல் சார்ஜஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து 39,600, அடுத்தது வந்து செகண்ட் ஃப்ளோருக்கு வந்து ஒரு 52,800 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து தேர்ட் ஃப்ளோரில் வந்து நம்ம ஹெட்ரூம் தான் இருக்குது. அதுக்கு வந்து ஒரு 6,000 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து டெம்பரரி செட்ஸ் இருந்ததுன்னா அதுக்கு வந்து சார்ஜ் போட்டிருப்பாங்க. டெம்பரரி செட்ஸ் கிடையாது, அதனால வந்து அதுக்கு இல்லை. அடுத்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கும், அதுவும் வந்து இப்போ இந்த இதில் போடல. அடுத்து development charges. So development charges அப்படிங்கிறது அந்த முனிசிபாலிட்டி டெவலப்மெண்ட்காக அவங்க போடுற சார்ஜஸ். ஸோ டெவலப்மெண்ட் சார்ஜஸ் வந்து 90,000 ரூபா வந்து போட்டிருக்காங்க. 90,100 ரூபா வந்து போட்டிருக்காங்க. அடுத்து வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஸ்ட்ரக்சரோட டெபாசிட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் அவங்களே அமைச்சு தருவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வந்து அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு 5,000 ரூபா வந்து சார்ஜ் போட்டிருக்காங்க. அடுத்து வந்து செக்யூரிட்டி டெபாசிட் வந்து ஒரு 3,61,284 ரூபா வந்து போட்டிருக்காங்க.
அடுத்து மிஸ்லேனியஸ் சார்ஜஸ் எதுவும் கிடையாது. சிஎன்டி வேஸ்ட் கலெக்ஷன் சார்ஜஸும் வந்து எதுவும் இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த சிஎன்டி வேஸ்ட் சார்ஜஸ்லாம் வந்து ஒரு சில டைம் வந்து ஒரு சில முனிசிபாலிட்டியில் வந்து போடுவாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 6,37,918 ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ இப்போது நம்ம ஒரு கமர்ஷியல் பில்டிங் வந்து இவ்வளோ தூரம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ இது ஒரு 6 லட்ச ரூபாலேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் இதுக்கே வந்து செலவாயிரும். ஸோ அப்போ பெரிய கமர்ஷியல் பில்டிங்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவ்வளோ சார்ஜஸ் இருக்கும். சின்ன கமர்ஷியல் பில்டிங்காக பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டர் வந்து கம்மியாக வந்து பண்ணியிருக்கீங்க, இது வந்து 900 ஸ்கொயர் மீட்டர் வருது. ஸோ 1300 ஸ்கொயர் மீட்டர் வருது அப்படின்னா அதை வந்து இதை விட கம்மியாக பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காஸ்ட் வந்து கம்மியாக தான் வரும். ஸோ ஒரு கடையெல்லாம் கட்டுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து வராது. ஒரு 30,000லேருந்து ஒரு 60,000 70,000 அந்த சார்ஜஸ் வந்து வரதா செய்யும். ஸோ இதுதான் வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை வந்து நீங்கள் இந்த அப்ரூவல் பண்ணீங்க அப்படின்னா இவ்வளோ காஸ்ட் வரும். ரெசிடென்ஷியல் பில்டிங்க்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.